ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்று. ததாபி ப்ருமஹே பிரஸ்னாம்ஸ் தவ ராஜன் யதா ஸ்ருதம் சம்பாஷணீயோ ஹி பவான் ஆத்மனக சுத்திம் இச்சதா. Word by word meaning. ததாபி இருப்பினும், ப்ரூமகே நான் பதில் கூறுகிறேன், பிரஸ்னான் எல்லா கேள்விகளுக்கும், தவ உமது, ராஜன் அரசே, யதாஸ்ருதம் வேத வல்லுநர்களிடமிருந்து நான் கேட்டறிந்தது போலவே, சம்பாஷணீய பேசத்தகுந்த, ஹி உண்மையில், பவான் நீங்கள், ஆத்மன ஆத்மாவின், சுத்திம் தூய்மையை, இச்சதா விரும்பும் ஒருவனால். டிரான்ஸ்லேஷன். அரசே, நீங்கள் எல்லாம் அறிந்தவராக இருந்தும் என்னிடம் சில கேள்விகளை கேட்டிருக்கிறீர்கள். வேத வல்லுநர்களிடமிருந்து நான் கேட்டு அறிந்ததற்கேற்ப அவற்றிற்கு எல்லாம் விடையளிக்க நான் முயற்சி செய்கிறேன். இந்த விஷயத்தில் நான் மௌனமாக இருக்க முடியாது. ஏனென்றால் தன்னை புனிதப்படுத்தி கொள்ள விரும்பும் ஒருவன் உங்களைப் போன்ற பக்தரிடம், தூய பக்தரிடம் பேசுவதுதான் பொருத்தமாக இருக்கும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு துறவி என்பவர் எல்லோரிடமும் பேச விரும்புவது இல்லை. ஆகவே அவர் சலனமற்றவராகவும் மௌனமாகவும் இருக்கிறார். பொதுவாக ஒரு சாதாரண மனிதனுக்கு அறிவுரை தேவையில்லை. சில சமயங்களில் சிறந்த சாது ஒருவர் அன்பின் காரணத்தால் சாதாரண மனிதர்களிடம் பேசுகிறார் என்றாலும் ஒருவன் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தாலொழிய அவனிடம் ஒரு சாது பேசக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் பிரகலாத மகாராஜா ஒரு சாதாரண மனிதரல்ல என்பதால் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடையளிப்பது சிறந்த மகா புருஷர்களுக்கு உகந்த செயலாகும். ஆகவே துறவியான அந்த பிராமணர் மௌனம் சாதிக்காமல் பதில் கூறத் தொடங்கினார். ஆனால் அவரது பதில்கள் அவருடைய கற்பனையில் உண்டானவை அல்ல. இது யதாஸ்ருதம் வேத வல்லுநர்களிடம் இருந்து நான் கேட்டதை கேட்டது போல என்ற வார்த்தைகளால் சுட்டிக்காட்டப்படுகிறது.
அதனால் அவருடைய பதில்கள் அவருடைய கற்பனையில் கூறாமல் வேத வல்லுநர்களிடமிருந்து கேட்டதை அப்படியே கூறுகிறேன் என்று அந்த துறவி கூறுகிறார். பரம்பரா முறையில் கேள்விகள் உண்மையாக கேட்கப்படும் பொழுது பதில்களும் உண்மையாக இருக்கின்றன. சொந்த பதிலை உற்பத்தி செய்ய ஒருவன் முயற்சி செய்யக்கூடாது. ஒருவன் சாஸ்திரங்களை ஆராய்ந்து வேதங்களுக்கு ஏற்புடைய பதில்களை மட்டுமே கொடுக்க வேண்டும். யதாஸ்ருதம் என்ற சொற்கள் வேத அறிவை குறிப்பிடுகின்றன. வேதங்கள் ஸ்ருதி எனப்படுகின்றன. ஏனெனில் இந்த வேத ஞானம் வேத வல்லுநர்களிடமிருந்து பெறப்படுகிறது. வேத வாக்கியங்கள் ஸ்ருதி பிரமாணம் எனப்படுகின்றன. ஒருவன் ஸ்ருதியிலிருந்து, அதாவது வேத இலக்கியங்களிலிருந்து ஆதாரத்தை மேற்கோள் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய கூற்றுகள் சரியாக இருக்கும். இல்லையென்றால் அவனுடைய வார்த்தைகள் அவனது மனக்கற்பனையாகவே இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.